Hi friends, welcome back to our channel Double Damaka. நம்ம வந்து இன்றைக்கி காலையில் ஒரு 9 o'clock ஆகுது. எங்கே போகிறோம் அப்படின்னா தைராய்டு செக் பண்ண போகிறோம். ஏன்னா கொஞ்ச நாளாகவே வெயிட் கெயின் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இடையில வந்து கெயின் அதிகமாக தான் இருந்தது இந்தியா போயிட்டு வந்த பின்பு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்சம் வெயிட் வந்து கம்மியாச்சுது. திரும்ப இப்போ வந்து எக்ஸ்ட்ரீமாக வெயிட் வந்து போட்டுக்கிட்டே இருக்குது. நம்ம எதாவது ட்ரை பண்ணாலும் கொஞ்சமும் குறைய மாட்டேங்குது. இல்லைன்னா ஒரு 200 கிராம் 300 கிராம்னு குறைஞ்சி அடுத்த நாளே என்னைய ஹாப்பி பண்ணும். இப்போ ஒரு வாரமாக குறையிறதே இல்லை. நான் நிறைய பண்ணி பார்த்து பண்ணி பார்த்து டயர்டாகி போயிட்டேன். அதனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு தைராய்டு செக் பண்ணிக்கலாம். தைராய்டு இருந்தாலுமே கொஞ்சம் வெயிட் வந்து உள்ளே இருக்கும். அதுக்குள்ள டேப்லெட்டை வந்து நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா ஆஃப்டர் ப்ரெக்னென்சி வந்து ப்ரெக்னென்சியோட எனக்கு தைராய்டு இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் செக் பண்ணும்போது தைராய்டு வந்து கம்மியாக இருந்தது. டாக்டர் வந்து ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக இந்தியா போயிருந்த போது கூட நம்ம செக் பண்ணியிருந்தோம், தைராய்டு லெவல் வந்து நார்மலாக தான் இருந்தது. அதனால நான் இப்போ 1 இயராகவே டேப்லெட் எடுக்கல. பட் இப்போ ரொம்ப வெயிட் கெயினாக இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் ரொம்ப இதாக இருக்குது. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி போய் செக் பண்ண போகிறோம். ஸோ எஸ்டர்டே நைட்டு 9 o'clockலாம் சாப்பிட்டு நம்ம வந்து இப்போது 9 o'clock வரைக்கும் ஃபாஸ்டிங்கில் இருக்கோம். ஒரு 10 hours to 12 hours ஃபாஸ்டிங்க்கு அப்புறமா தான் தைராய்டு Test வந்து எடுக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம போக போகிறோம். இப்போ எடுத்துட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஷிஃபா கிளினிக். நம்ம இப்போ கிளினிக்கு தான் வந்திருக்கோம். மெட்ரோ கிளினிக்கு போகிறோம். ஹாஸ்பிட்டல்னா அங்கே தான் டெலிவரிலாம் பார்ப்பாங்க. இதெல்லாம் கிளினிக். இங்கே வந்து டெலிவரிலாம் பார்க்க மாட்டாங்க. இங்கே வந்து நமக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன செக்கப் பண்ணிக்கலாம் லேபில். அதுக்கப்புறம் நமக்கு ரெகுலர் செக்கப்ஸ்க்கெல்லாம் வந்துக்கலாம். இப்படி இங்கே அட்மிட் பண்ணுவாங்க அப்படி தானே?
அட்மிட்னா அந்த காய்ச்சல்.
சின்னதாக காய்ச்சல் அதே மாதிரி உள்ளதுக்கெல்லாம் மட்டும்தான் அட்மிட் பண்ணுவாங்க அப்படிதானே? மெட்ரோ கொஞ்ச நாள் கழிச்சு வந்திருக்கோம். பாப்பாக்கு வயிற்றுல இருக்கும்போது ஃபுல்லாக வந்தது. அழகா பூ பூத்துட்டு இருக்கும். அதெல்லாம் சம்மர்ல எப்படியா ஆயிட்டு பாருங்க. சம்மரின் கொடுமைகளில் ஒன்று. இப்போ நம்ம பில் பே பண்ணியாச்சு. 6 KD பேஸ்மெண்ட்டுக்கு போகிறோம். பிளட்டை கொடுக்குறோம், செக் பண்ணுறோம். காலையிலனால கூட்டம் இல்லை, ஃப்ரைடேனால. பிளட்டு கொடுத்தாச்சு. 2 மணி நேரத்தில் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் அனுப்பிடுவாங்க. பிளட்டு கொடுத்துலாம் 1 இயர் ஆயிடுச்சா, அதனால் நானே பதட்டம் ஆயிடுவேன். இப்போ போயிட்டு அடுத்த ஒர்க் பார்க்க வேண்டியதா. நம்ம வந்திருக்கிறது மெட்ரோ கிளினிக்.
ஹெய்டனுக்காக வெளியே வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் மெசேஜ் பார்த்தோம். இங்கே வந்து இன்னைக்கு அவங்கள சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு வரலையா, பின்னாடி ஏதோ ஒரு சின்ன குயிஸ் காம்படிஷன் மாதிரி வச்சுருக்காங்களா, அங்கேயே தான் அவன் இருக்கான். அது போயிட்டு அங்கெல்லாம் அலைஞ்சிட்டு வரக்குள்ள பயங்கர வெயில். பாப்பாக்கு ஸ்கின் எல்லாம் நல்லா செவந்து போயிட்டு. மேக்ஸிமம் இந்த டைமில் யாரும் வெளியே வராதுங்க. மே முடிய வர போது. ஆனால் மேலேயே நல்லா பீக் சம்மராக இருக்குது. ஜூன் ஜூலை ஆகஸ்ட்லாம் எல்லாரும் வீட்டுக்குள்ளே பத்திரமா இருங்கோ. அதனால தான் நமக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு லீவ் விடுறாங்க. நிறைய பேர் இந்தியா ட்ராவல் பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு வெயில் அடிக்கும். முடியல முடியல. ஹெர்லின் வாயில வைக்க கூடாது. ஹெர்லின் ஹெர்லின் பாப்பு ஃபுல்லாக டயர்ட் ஆயிடுச்சு. நல்லா தண்ணி குடிச்சு நல்லா ஆரஞ்சு ஜூஸ்லாம் போட்டு குடிச்சு ஹெல்த்தியா இருங்க எல்லாரும். அப்படி தானே பாப்பு? ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கணும்ல. ஒரு டீ வாங்கிட்டு வந்திருந்தோமா, அதை இப்போதான் குடிக்கும். ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிட்டு, ஆனாலுமே அதில் இன்னும் சூடு இருக்கு. உள்ள இஞ்சி அப்படியே தட்டி போட்டுட்டு அதுக்கு மேலே டீயை ஊற்றிருக்காங்க. அதனால இஞ்சி டீ. பாப்பா கண்ணம்லாம் நல்லா சவந்து போயிட்டு பார்த்தீங்களா. என் ஹஸ்பண்ட் வந்து ஹெய்டனை கூட போயிருக்காங்க. அது இஞ்சிடா, இஞ்சி சீச்சி. டெம்பரேச்சர் செக் பண்ணால் 45 டிகிரி இப்போவே காமிக்குது. இது நைட்டு வரைக்குமே அதே தான் இருக்குது. ஈவினிங் டைமில் எவ்வளோ வந்துருக்கு தெரியுமா? 37 36 தான் இருக்குது. அப்புறம் நைட்டு ஒரு 9 10க்கு மேலே 40 41 இருக்குது. குறையவே செய்யாது இந்த டெம்பரேச்சர். எந்த டைமில் என்ன தான் பண்ணுவாங்கன்னு தெரியல. வெளியில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்போ ஜூன் 1ஆம் தேதியிலேருந்தே ஸ்டாப் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆஃப்டர் 11 வந்து போக போகிறது இல்லை. அதுக்கப்புறம் ஹெய்டனுக்குமே ஸ்கூல் டைமிங்கை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு 2 வீக்ஸுக்கு ஹெய்டனுக்கு ஸ்கூல் இருக்குது. 2 வீக்ஸுமே ஹெய்டனுக்கு வந்து 12 o'clock early dispersal கொடுத்துருக்காங்க. Because of the over heat, extreme ஹீட்டாக இருக்கனால அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரீமாக தான் இருக்குது. பிள்ளை ஸ்கூல்லேருந்து வரும்போது இத்தனைக்கும் பஸ்ஸில் ஏசிலாம் இருக்கும். இருந்தாலுமே ஒவ்வொருத்தராக இறங்க இறங்க திறந்து திறந்து விடுவாங்களா, அதுக்குள்ளே நமக்கு வராது. பஸ்ஸு கீழேயே நிற்கிறனால எக்ஸ்ட்ரீம் ஹீட்டு ஏறுது அப்படி இப்படின்னு பிள்ளை அப்படியே அவிஞ்சு தான் வரும். அந்த அளவுக்கு வந்துட்டு லைட்டாக ஃப்ரெஷ்ஷப் பண்ண தான் ஓகேவாக இருப்பான்.
ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. தைராய்டு இருக்குமா இருக்காதான்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன்னா, அதனால சரி கொஞ்சம் மைண்டை நம்ம வந்து வேறு பக்கமாக திருப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு வீட்டில் ரூமில் வந்து சைடில் ஒரு கார்னரில் ஒரு செடிலாம் கொஞ்சம் வச்சுருப்பேன். ஒன்று வந்து கற்பூரவள்ளி, இன்னொன்று வந்து ஸ்னேக் பிளானட். இந்த கற்பூரவள்ளி என்னாச்சுன்னா சம்மர் தொடங்கின உடனேயே ஆட்டோமேட்டிக்காக லீவ்ஸ் எல்லாம் இதாக ஆரம்பித்து அப்படியே வாடியே போயிட்டு, அதனால் அதை தூக்கி டிஸ்போஸ் பண்ணிவிட்டு ஒரு மணி பிளான்ட் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன்.
1 2 3 4 5 6 7 வந்திருக்கு.
தண்ணியில் ஊற போட்டு வேர்லாம் விட்டுட்டு அதை இன்றைக்கி ரீப்ளான்டிங் பண்ணிடலாம் அப்படின்னு.
இது ரெண்டும் புதுசு.
ஸ்னேக் பிளான்ட் வந்து பயங்கர இது, வீட்டில் வச்சுருந்தா அப்படியே ஒரு மெயின்டெனன்ஸே கிடையாது, ஜீரோ மெயின்டெனன்ஸ் பிளான்ட்டு. அழகாக 2 இலை வர புதுசாக விட்டுருக்கு. அதனால் அதுதான் வாங்கி இனிமேல் வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். இது வந்து நம்மளோட மணி பிளான்ட் நல்லா நிறைய வேர் விட்டுட்டு இனிமேல் வந்து நம்ம அப்படியே தொட்டிக்கு மாற்றினோம்னா அப்படியே போயிடும் அப்படிங்கிற மாதிரி பிளானு. ஸோ பழைய மண் எடுத்துகிட்டு புது மண் பண்ணலாம். கார்டனிங் பண்ணால் நல்லா எஃபெக்டிவாக தான் இருக்குது. பட் இது வரைக்கும் பண்ணது கிடையாது. ஸோ கொஞ்சம் யூடியூப் வீடியோலாம் ரெஃபர் பண்ணி நம்மள்கிட்ட இருக்க கொக்கோ பீட் வாங்கிட்டு வந்திருக்க கொக்கோ பீட்டெல்லாம் போட்டுட்டு அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சூப்பராக பண்ணிட்டேன். ஆல்ரெடி நம்மளுக்கே அவங்க கொக்கோ பீட்டில் தான் வச்சு தந்திருக்காங்க. அது மண்ணெல்லாம் இல்லை, காஞ்சதுனால அப்படி இருந்தது. ஸோ எல்லாம் ரெஃபர் பண்ணி சூப்பராக செட் பண்ணிட்டேன். இந்த கேப்லேயே என்னோடய தைராய்டு ரிசல்ட்டும் வந்துடுச்சு. வேல்யூஸ் வந்து 4.26 இருந்தது. 5 வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரேஞ்சு போட்டிருந்தாங்க. ஆனால் டாக்டர்கிட்ட ஒரு டைம் கன்சல்ட் பண்ணும்போது 2 இருந்தாலே நல்லது, 2 இருந்தால் தான் நல்லது, அப்போ டேப்லெட் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம போய் இந்த ரிசல்ட்டை வந்து கன்சல்ட் பண்ணி டேப்லெட் எடுக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், தைராய்டு வந்து எந்த ரேஞ்சில் இருக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இதில் வந்து ஒரு ஷீட்டு கீழே ஒரு ப்ரௌன் கலர், ஏன்னா ஒயிட் கலர் கொஞ்சம் டர்ட்டியாக இருந்ததா, ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு ப்ரௌன் கலரில் ஷீட்டு போட்டு அதுக்கு மேலே எல்லா பிளான்ட்டையும் வச்சோன்னா ரொம்ப அந்த இடமே ரொம்ப அழகாக இருந்துட்டு அந்த ப்ரௌனுக்கு இந்த செடியும் அழகாக வந்துடுச்சு. இனிமேல் இந்த இதெல்லாம் எப்படி வருது, இந்த இன்னும் 3 மாதம் வெயிலில் இதை எப்படி காப்பாற்ற போகிறேன்னு தான் தெரியல. அது கூடவே கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரையும் வச்சுக்கிட்டேன் இப்போதைக்கு. ஆனால் இன்னுமே ஜீரோ மெயின்டெனன்ஸ் செடி இன்டோர் பிளான்ட் எதுன்னு பார்த்து வாங்கணும், வாங்கி கொஞ்சம் வீட்டில் வைக்கணும். உங்களுக்கு எதுவும் பிளான்ட் தெரிஞ்சாலும் கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் 2-3 செடி வாங்கி வச்சு அந்த இடத்துல மட்டும் வைக்கிற மாதிரி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு பிளான் இருக்குது. நான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்ததே பாப்பா தூங்கிட்டு இருந்தா, அதனால தான் இதெல்லாம் பண்ண முடிஞ்சுது. அவங்க தூங்கி எந்திரிக்கவும் நான் பண்ணி முடிக்கவும் கரெக்டாக இருந்தது. எந்திரிச்சதும் அவங்க அப்பாவையும் அண்ணனையும் தேடிட்டு இருக்காங்க. எங்கேன்னு கேட்டால் அங்கே வெளியே போயிருக்காங்களா, அதான் அந்த விண்டோ பக்கத்தில் பக்கத்தில் கையை நீட்டி காமிச்சிட்ருக்கா. அவள் தூங்குறதுக்கு முன்னாடி இருந்தாங்க, ஒரு சின்ன வழியாக கீழே வரைக்கும் போயிருக்காங்களா, அதான் எங்கேன்னு கேட்டால் வெளியே அப்படின்னு சொல்லி காமிச்சிட்ருப்பா. அவகிட்ட அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஈவினிங்காக கிளம்பி ரொம்ப வெயிலாக இருக்கனால ஹெடனுக்கு ஒரு சம்மர் கட்டை போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக அவனை சம்மர் கட் பண்ண கூட்டிகிட்டு போயிருக்கோம். நான் நினச்சி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணி விடுவாங்கன்னு பார்த்தா மிஷினை போட்டு நல்லா கட் பண்ணி விட்டுட்டாங்க. ஆளே டிஃப்ரெண்ட்டாக ஆகிட்டாப்புல. அவ்வளோதான், இந்த வாரத்துக்கு எந்த காய்கறியும் வாங்கலை. ஃப்ரைடேக்கு இவனை ஹேர் கட் பண்ண கூட்டிகிட்டு போனால் அங்கேயே பயங்கர லைனாக இருந்தது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இருக்க காய்கறியை வச்சு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு, இல்லைன்னா இடையில வாங்கிக்கலாம் அப்படின்னு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் பாய்.